கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டம் மக்களை நேரடியாக சந்தித்து தகவல்களை திரட்டி கிராமங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை அடையாளம் காணும் செயற்திட்டத்தின் மற்றுமொரு அத்தியாயம் இன்று ஆரம்பமாகின்றது. இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளனர். நான்கு மாவட்டங்களிலும் உள்ள கிராமங்களுக்கு கம்மெத்த குழுவினர் இன்று சென்றுள்ளனர்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், களுத்துறை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ள கம்மெத்த குழுவினர் இன்று காலை நைனாத்தீவை சென்றடைந்தனர். மக்களை சந்திப்பதற்கு முன்னதாக கம்மெத்த குழுவினர் நைனாத்தீவு நாகபூஷணி அம்மன் தேவஸ்தானம் மற்றும் நாகதீப விகாரை ஆகியவற்றில் வழிபட்டனர். இதனையடுத்து கம்மெத்த குழுவினர் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் நோக்கில் நைனாத்தீவு தெற்கு மீனவ கிராமத்திற்கு சென்றிருந்தனர். இருநூறு குடும்பங்களை கொண்ட இந்த கிராமத்தில் மீன்பிடி தொழில் முக்கிய ஜீவனோபாயமாக உள்ளது. பொருளாதார சவால்கள் பிரச்சினையாக உள்ள போதிலும் இந்திய இழுவைமடி படகுகளால் இவர்கள் தொழிலை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுகின்றனர்.
நைனாதீவு தெற்கு கடற்றொழில் கிராமத்திற்கு நாம் வந்திருந்தோம். இந்த கிராமத்தில் இருநூறு குடும்பங்களுக்கும் அதிகமானவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் மீன்பிடி. இந்த மீன்பிடி கைத்தொழிலிலே இவர்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் அதிகம். குறிப்பாக தங்களுக்கு தங்களுடைய படகுகளை நிறுத்தி வைப்பதற்கு உரிய இடமில்லாமல் இவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனை பாரிய பிரச்சனை. சட்டவிரோத மீன்பிடி தொழிலிலே ஈடுபடக்கூடிய இந்திய மீனவர்களுடைய செயற்பாடுகள் தங்களுடைய தொழிலை பாரிய அளவிலே பாதிப்பதாக மீனவர்கள் கூறுகிறார்கள்.
ஓ தொழிற்சேர குடும்பம் இந்தியன் ரோலராலாம் பெரிய கரைச்சல் என்ன, அதில் பற்றி தான் எடுக்கணும்.
மொத்தமா ஒரு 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 அறுநூறு
அதில் இந்தியன் ரோலரால் எங்களுக்கு கரைச்சலை கொடுக்குறான்.
கடத்தொழிலாளி ஒரு இருநூறு
அவன் இடம் எங்கே இருக்கு? அவன் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு எங்கள் இடத்துக்கு வந்து அவன் தான் நாளைக்கு
எங்களுக்கு துறைமுகத்தை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு என்ன போட்டு கொண்டு வந்து உள்ள அணைக்கிறதுக்கு ஒரு இப்படி இப்படி ஒரு ஒரு இது மாதிரி போட்டு அதை அந்த போட்டு மாத்திரம் உள்ள வரதுக்கு அப்படி நீங்க ஒரு பண்டு மாதிரி அடிச்சு ஒன்று செய்திருந்தா எங்களுக்கு எந்த காத்துக்கும் பயம் இல்லை.
வான் மாதிரி தோன்றது அந்த பிரச்சனை இருக்கு. ஓ உள்ள வாரத்துக்கு ஓ தோணும்.
சில வளம் வந்து எங்களுக்கு கூடுதலாக காற்று வரணும்னா நாங்கள் போட்டெல்லாம் இழுத்து கொண்டு வந்து மேலாம் வைக்கணும்.
நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் இன்று காலை நோர்வூட் பகுதி மக்களை சந்திப்பதற்காக ஹட்டனில் இருந்து புறப்பட்டனர். நோர்வூட் டிவிஷன் நிவலிகம பகுதிக்கு சென்று மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர்.
ரெண்டாயிரத்தி இருபது பதினொன்றாம் மாதம் இருபத்தேழாம் தேதி லயன் தீப்பிடிச்சு எரிஞ்சனால இங்கே வந்திருக்கோம். அஞ்சு வருஷ காலமாக இங்கே தான் இருக்கோம். வீடு இந்த இடம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வீடு கட்டி இன்னும் கொடுக்கவே இல்லை. அஞ்சு வருஷமாக இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டம். சிரமத்து உள்ளுக்கு தான் இது உள்ளுக்கு நாங்கள் இருப்போம். இப்போ வாழ்வது ரொம்ப கஷ்டம் தான். சின்ன சின்ன வீட்டு உள்ளுக்கு தான் இது உள்ளுக்கு இருப்போம் நாங்கள்.
கம்மெத்தவின் மற்றொரு குழுவினர் புலத்சிங்கள போதிமொழி விகாரையில் சமய வழிபாடுகளில் ஈடுபட்டதை அடுத்து புலத்சிங்கள அமரகெதர கிராமத்திற்கு சென்றிருந்தனர். இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் ஐம்பது ஆண்டுகளாக நிர்மாணிக்கப்படாத பாலத்தினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
அனுராதபுரத்திற்கு சென்றுள்ள கம்மெத்த குழுவினர் தலாவு பகுதிக்கு இன்று சென்றிருந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட இந்த கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இங்கு மேற்கொள்ளப்படும் விவசாய செய்கைக்கு விலங்குகள் சேதம் விளைவிப்பதாக மக்கள் கவலை வெளியிட்டனர்.
හුස්ම වැටෙන තරමට ගැහෙන හදවත් ළඟ.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர் ராஜ் மகேந்திரன் அவர்களின் சிந்தனையில் கம்மெத்த திட்டம் உதித்தது. இதன் நோக்கம் தரவுகளூடாக உண்மை, உண்மையூடாக தீர்வு என்பதாகும். வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் திட்டத்தின் மூலம் கம்மெத்த குழுவினர் சுமார் ஒரு மாத காலம் தூர பிரதேசங்களுக்கு தொடர்ந்தும் பயணித்து அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து பதிவு செய்கின்றனர்.